எனக்கு மிகவும் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களை பார்த்து அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் அதிக சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு தருகிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக வழக்காடுவார், உங்கள் சார்பிலே கர்த்தர் வந்து நிற்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு ஒரு வேளை இதை கேட்கிற நீங்கள் ஒரு வேளை சொல்லலாம், பிரதர் எனக்காக என் ஆஃபீஸில் பேச யாரும் இல்லை, நான் வேலை செய்கிற இடத்துல என்கிட்ட பேச யாரும் இல்லை, எனக்காக பரிந்து பேச யாரும் இல்லை, என்னுடைய பிரச்சனையில் தலையிட்டு ஒரு காரியத்திலிருந்து மீட்டு வெளியெடுக்க யாரும் இல்லை என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை யோசித்து கலங்கி உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். உன்னை எவ்வளவுதான் ஜனங்கள் நெருக்கினாலும் நீ பேசாம இருக்கிற தெரியுமா? எவ்வளவுதான் உன்னை நெருக்கி உன்னை உன்னை போராடி கொண்டிருந்தாலும், எவ்வளவுதான் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் பேசாம இருக்கிற தெரியுமா? கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். இனி பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். வழக்காட யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எனக்காக பேச யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? மனிதர்கள் இல்லை என்று சொன்னால் சந்தோஷப்படுங்கள். காரணம் என்ன? உங்கள் சார்பிலே கர்த்தரே வந்து நிற்பார். அவர் பேசுவார். பேசக்கூடிய ஆட்களை கொண்டு வந்து வைப்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. என்ன செய்ய வேண்டும்? யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு சொல்கிறது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அதுதான் நமக்கு பிரச்சனையே. நம்ம சும்மா இருக்க வேண்டிய நேரத்தில் வாயை வெட்டிச்சிட்டு சும்மா இல்லாமல் கண்ட வார்த்தைகளை பேசி, ஏளனமான சில வார்த்தைகளை பேசி, தட்டி கேட்கிற என்கிற பேரில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளுகிறோம். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் சும்மா இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்துவார், நிச்சயம் உங்களை யுத்தம் பண்ணுவார், உங்கள் சார்பிலே கர்த்தர் எழுந்திருப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்தும். என் பிள்ளைகள் விரும்புகிற எல்லா காரியத்தையும் கைகூடி வரச் செய்யும். இந்த நாள் முழுவதும் உடைய கரம் நடத்தட்டும். விரும்புவதை எல்லாம் வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.